அகநானூறு பாடல். நெய்தல் ஊரடங்கிய ஒலி. திணை: நெய்தல். துறை: தலைமகன் வரைவு மலிந்தமை. தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரைத் தமிழ்க் கூத்தனார் கடுவன் மள்ளனார். பாடப்பட்டவர்: தலைமகள். கொடுந் திமிற் பரதவர் வேட்டம் வாய்த்தென, இரும் புலாக் கமழும் சிறுகுடிப் பாக்கத்துக், குறுங் கண் அவ் வலை பயம் பாராட்டி, கொழுங் கண் அயிலை பகுக்கும் துறைவன் நம்மொடு புணர்ந்த கேண்மை முன்னே அலர் வாய்ப் பெண்டிர் அம்பல் தூற்ற, பலரும் ஆங்கு அறிந்தர் மன்னே இனிய வதுவை கூடிய பின்றை புதுவது. பொன் வீ ஞாழலொடு புன்னை வரிக்கும் கானல் அம் பெருந் துறைக் கவினி மா நீர்ப் பாசறை கலித்த கணைக்கால் நெய்தல். விழவு அணி மகளிர் தழை அணி கூட்டும் வென் வேற் கவுரியர் தொல் முது கோடி. முழங்கு இரும் பௌவம் இரங்கும் முன் துறை வெல்போர் இராமன் அரு மறைக்கு அவித்த பல் வீழ் ஆலம் போல, ஒலி அவிந்தன்று இவ் அழுங்கல் ஊரே. கொடிய திமில் படகுகளை உடைய பரதவர்கள் மீன் வேட்டை முடிந்து, பெரிய மீன்களின் புலால் நாற்றம் வீசும் சிறிய குடியிருப்புப் பகுதியில், சிறிய கண்ணுடைய அழகிய வலைகளைக் கொண்டு பிடித்த மீன்களின் பலனைப் பற்றி பேசுகின்றனர். கொழுத்த கண்களை உடைய அயிலை மீனைப் பங்கிடும் துறைவன் நம்முடன் கொண்டிருந்த நட்பு, ஊரிலுள்ள அலர் தூற்றும் பெண்களால் அம்பலாக தூற்றப்பட்டு, பலரும் அறியும்படி ஆனது. இனி, திருமணம் முடிந்த பின்னர், பொன் போன்ற பூக்களை உடைய ஞாழல் மரத்துடன் புன்னை மரங்கள் வரிசையாக நிற்கும் அழகிய கடற்கரை துறையில், பெரிய நீர்ப்பரப்பில் பாசி படர்ந்து வளர்ந்திருக்கும் நெய்தல் பூக்களை விழாக்காலங்களில் பெண்கள் தழையாடையாக அணிவார்கள். வெற்றி வேல் ஏந்திய கௌரியர் குலத்தின் பழமையான கொடியின் முழக்கம் பெரிய கடலில் எதிரொலிக்கும் அந்தத் துறையில், வெற்றிப் போர் இராமன் வேத மந்திரங்கள் ஓதி ஆலமரத்தின் விழுதுகளை அறுத்ததைப் போல, இந்த ஊரில் எழுந்த அலர் பேச்சுக்கள் அனைத்தும் அடங்கிவிட்டன. பாடல் தலைவன் பரதவர் குடியைச் சேர்ந்தவன். அவன் மீன் வேட்டையில் வல்லவன். தலைவியுடன் அவனுக்கு இருந்த உறவை ஊரார் பழி தூற்றினர். ஆனால் தலைவியை மணந்த பிறகு ஊரே அமைதியானது. விழாக்காலங்களில் நெய்தல் பூக்களைச் சூடி அழகுடன் காணப்பட்ட ஊர், தற்போது இராமனின் ஆலமரம் போல அமைதியாகிவிட்டது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.